அதுக்கு உங்களை பிடிச்சது எதனால பிடிச்சது உங்களை?
எல்லாருக்குமே என்ன பிடிக்கும், அதனால அதுக்கும் பிடிச்சிச்சு.
எல்லாருக்குமே.
பாத்தியாப்பா,
இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த டைலாக் உங்களாலே தாங்க முடியல பாத்தீங்களா? போய் அங்கே ஒளிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த வேலை நமக்கு? மொட்டை அடிச்சாச்சு தேங்காய்க்கு.
ஏ ஆமாப்பா,
நான் படத்துல வர மாதிரி ஒரே அடி
எப்படி எப்படி
இல்ல கரும்பு அன்னைக்கு தொடையில உடைச்சான்ல, அந்த மாதிரி உடைக்க சொல்லு.
தொடையில உடைக்க முட்டில
என்னம்மா?
இல்லை, முதல்ல உங்க ரெண்டு பேர் மண்டையில உடைக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். இதழின் நிழல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்ம வயிற்றுல வந்து புண்ணெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஆத்துறதுக்கும் உடம்பு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி javvarisi urundai செய்ய போறோம். அது ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். பசங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலையில ஸ்நாக்ஸ், காலையில டிஃபனா சாப்பிட்டு போவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்பவுமே ஈஸி வேற. இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நான் வந்து வேலை செஞ்ச ஷூ கம்பெனில, அங்க வந்து என் கூட வேலை செய்யற பசங்கெல்லாம் அவங்க அம்மாலாம் செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. அவங்க கிட்ட கேட்டு நான் அது தெரிஞ்சுக்கினது. இப்போ அதை வீடியோவா போடலாம் தான் செய்ய போறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். செம்ம செம்ம டேஸ்டா இருக்கும் அது. இப்போ நம்ம javvarisi urundai செய்யறதுக்கு முதல்ல ஜவ்வரிசியை ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். அதுக்கு வந்து நான் இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கப்பில் வந்து நான் 2 கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பாருங்க, அதே 2 கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்க்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி. இங்க பாருங்க, நல்லா கொதிக்குது சலசலன்னு. இந்த கொதிக்கிற தண்ணியில 2 கல் உப்பு சேர்த்து இந்த தண்ணி இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கிளறி இதை ஊற வைக்கணும். இது ஊறுறதுதான் இதுல மேட்டரே. பாதி சேர்த்துருக்கேன். இப்போ
வேற என்னெல்லாம் செய்யலாமா? ஜவ்வரிசில பாயாசம் செய்வோம். அதை தவிர்த்து
உப்புமா செய்யலாம், வடை செய்யலாம், பாயாசம் செய்யலாம், புட்டு செய்யலாம்,
இவ்வளோ ஐட்டம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு நாளும் செஞ்சு கொடுத்ததில்ல பார்த்தீங்களா?
எல்லாமே செய்யலாம். நம்ம இஷ்டம் தான். நான் வச்சிருந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ இவனை அப்படியே தட்டி போட்டு நம்ம ஊற வைக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கும் தேங்காய் உள்ள ஸ்டப்பிங் வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு தேங்காய் வேணும். அது கல்யாணத்துல கொடுத்த தேங்காய், மட்டை தேங்காய் கொடுத்தாங்க.
ஆனால்
அதனால நம்ம வீட்டு துரைசார் உரிச்சிட்டு இருக்காங்க.
பயில்வான்
உரிச்சு முடிச்சாச்சு.
உரிச்சு முடிச்சாச்சு.
இங்கே பாருங்க, ஒன்று
என்னம்மா?
பயில்வான்.
மொட்டை அடிச்சாச்சு தேங்காய்க்கு.
ஏ ஆமாப்பா.
அடுத்த தேங்காய்க்கு மொட்டை அடிச்சிட்டு இருக்கோம்.
இப்ப தேங்காய் வந்து ஒரே கையில உடைக்கணும், ஒரே அடியில உடைக்கணும்.
ஆ, உடைப்பா.
ஏ இல்ல அன்னைக்கு
இந்த காஞ்சனா படத்துல வர மாதிரி ஒரே அடி
எப்படி எப்படி
இல்ல கரும்பு அன்னைக்கு தொடையில உடைச்சான்ல, அந்த மாதிரி உடைக்க சொல்லு.
தொடையில உடைக்க முட்டில
என்னம்மா?
இல்லை, முதல்ல உங்க ரெண்டு பேர் மண்டையில உடைக்கணும்.
ஏதோ சுபாஷ்
பேசுறவங்க என்ன வேணா பேசலாம், உடைக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
உடனே ஒரு தலையாட்டுறாரு.
அண்ணி 2 அடி
வாழ்க்கை ஒரு
ஒரு அடியா?
3 அடி,
அடியில உடையில.
ஒரு அடியா?
ஐயோ கேமரா தான்
ஒரு அடியில சொன்னா ஒரு அடியில என் கால் உடைஞ்சிட்டு இருக்கும் போல. இப்ப
அது யார் மேல கோவம் தெரியலையே.
உன் மேலதான்.
அவன் ஊறத்துக்குள்ளே நம்ம தேங்காவெல்லாம் எடுத்துக்கலாம். தேங்காயில் வந்து முக்கியமாக என்னென்னா, இந்த பின்னாடி இருக்கிற பிளாக் இருக்கக்கூடாது உள்ள பூரணம் வைக்கிறதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும், வெள்ளையாகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. பிளாக் வச்சோம்னா நல்லா இருக்காது. அந்த திருவுறது இல்லை, தேங்காய் திருவுறது இல்லைன்னா திருவுறதுல திருவி எடுத்துக்கலாம் நம்ம. நான் மிக்சியில் அரைச்சி அரைச்சி பழகிட்டேன். அதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டியாச்சு. அவங்களாம் எங்கே இருக்கிறான்னு கூட தெரியல தேங்காய் திருவுறதெல்லாம். எல்லா தேங்காயும் எடுத்துட்டேன். நான் தேவையானதை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம பேக்கு பிளாக் எடுக்கிறதுக்கு மட்டும். மீதியெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுக்க போகிறேன்.
என்னது பேக்கு பிளாக்குன்னு
இது பேக்கில் இருக்கிற பிளாக்கை எடுக்க போகிறோம்.
பேக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் எப்படி உட்காந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட்டியும் கூட சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கான்.
நான் உட்காந்துட்டு இருக்கேன், இவன் தான் அழகா உட்காந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான் அழகா.
பட்டி பொட்டி கிட்டலாம் வச்சுக்கிட்டு அழகா இருக்கும் பட்டி குட்டி.
ஆமாம், குளிச்சா பொட்டு வச்சுப்பான் என் புள்ள. அது ஒரு அழகு. முருகர் சாமி அவன்.
ஆனால் ட்ரெஸ்ஸு போட மாட்டான், பொட்டு மட்டும் வச்சுப்பான்.
என்னப்பா முருகர் சாமி அவன். இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லா பிளாக்கை எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படி போட்டால் நல்லா இருக்கும், அது வெள்ளையாகவே இருக்கும் அந்த உருண்டை பார்க்கறதுக்கு. அதுக்காக தான்
வெள்ளையா இருக்கிறதுக்காக மட்டும்தான் அதை எடுக்கிறான். வேணும்னா நம்ம அதையும் போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஆமாம், அது பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக அழகாக அப்படியே தும்பப்பூ மாதிரி இருக்கணும் பார்க்க.
என்ன மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்.
தும்பப்பூ வெள்ளை கலர்ல இருக்கும் இல்ல, ஹாஃப் ஒயிட் கலர்ல தானே இருக்கும்.
அடப்பாவீங்களா, தும்பப்பூ மட்டும்தான் வெள்ளையா இருக்கும். தும்பப்பூ பார்த்துருக்கியா நீ?
பாத்துருக்கேன், நாங்க பிராக்டிகலுக்குலாம் பண்ணுவோம்.
எப்படி இருக்க சொல்?
ஐயோ சாரி சாரி, அது ஊமத்தம் பூ.
ரைட்டு.
தும்பப்பூ தலைக்கெல்லாம் வச்சு குளிக்கும்போது ஜலதோஷமா இருக்கும் போது எண்ணெயில போட்டு காய்ச்சி தலை குளிக்க வைப்பாங்க, கசாயம் வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்ப கிடைக்கிறதே இல்லை. அதெல்லாம் அழிஞ்சு போன பூக்கள். நான் கிராமத்துல ஒன்னா கிடைக்கும், அதெல்லாம் இங்கெல்லாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம தேங்காயெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பின்னாடி இருக்கிற கருப்பெல்லாம் எடுத்ததெல்லாம் வந்து பூரணத்துக்கு, இந்த கருப்போடு இருக்கிறதுலாம் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த நம்ம ஊற வச்ச பார்த்தீங்களா ஜவ்வரிசி, அவன் பாருங்க எப்படி ஊறிட்டான். ஊறி தண்ணி இல்லாமல் ஆயிட்டான். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் ஜவ்வரிசி வந்து வேகணும். உள்ள பாருங்க, தண்ணி பத்தலை.
அதனால தண்ணி பத்தலை,
இன்னும் கொஞ்சோண்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சு இன்னும் கொஞ்சம் அதை பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி மறுபடியும் ஊற வைக்கிறேன். இவன் நல்லா ஊறணும், இல்லைன்னா உள்ள நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். இவனை தண்ணி ஊற்றி மறுபடியும் கிளறிட்டேன். மறுபடியும் தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம இதுக்குள்ளே இந்த பூர்ணத்துக்கு பால்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். பூர்ணத்துக்கு வெள்ளையாக இருக்கிற தேங்காய் மட்டும் போட்டு பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு தான் அரைக்கணும், இல்லை துருவுறது இருந்தால் கூட துருவிக்கோங்க. என்கிட்ட துருவுறது இல்லாதனால தான் நான் அரைக்கிறேன். நான் அரைச்சிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் வெள்ளையா.
இவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிறோம்.
அதுக்காக தான், ஆமாம், அதுக்காக தான் நம்ம அப்படி அரைக்கிறது. சூப்பராக அரைஞ்சிருச்சு பாருங்கள். ரொம்ப மையாக அரைக்காதீங்க, கொஞ்சம் அந்த திப்பி திப்பியாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வந்து தேங்காய் பால் போட்டு அரைச்சிக்கலாம்.
தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு போல.
ஆமாம், தேங்காய் பால் எடுத்தாச்சு. நான் ஏலக்காய் தூள் வந்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இங்கே கிளறிட்டே இருங்க, அங்கே நொறுக்கிற சவுண்டு கேட்குது, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
2.
ரெண்டு பேரும் நொறுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பட்டி ஒரு பக்கம் நொறுக்கிட்டு இருக்கான், எங்கள் மேலே அந்நியார் ஒரு பக்கம் மறைச்சிக்கிட்டு நொறுக்கிட்டு இருக்கீங்க. என்ன நொறுக்கிட்டு இருக்கீங்க? ஓட்டடை அந்த குண்டான்ல ஓட்டாடையே இல்லை, உட்காந்து நக்கிட்டு இருக்கீங்க.
சும்மா போர் அடிச்சிச்சு அதான்.
பட்டியும் கூட சொன்னால அங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், நறுக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது உள்ள.
படி கேட்ச்.
ஐயோ, பட்டிக்கு ஓட்டாட போடுறாங்க, கேஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. அம்மா ரெடியாம்மா? இது காமிங்க. ரெடியா?
அவ்வளோதான், சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இவனை எடுத்து ஓரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூரணத்துக்கு வந்து நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சிருக்க தேங்காயில் வந்து ஏலக்காய் தூள், அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மேலே தேங்காய் பால்லையும் சர்க்கரை போட்டு நம்ம ஊற்றுவோம், அதனால் ரொம்ப சர்க்கரையாக இருந்தால் சாப்பிட முடியாது. இவனையும் கலந்து வச்சுக்கலாம்.
இதை வந்து ஸ்டஃபிங் பண்ணுவீங்களா உள்ள?
ஆமாம், ஸ்டப்பிங்க்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருண்டை. நீங்கள் பசங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டெய்லி காலையில் இதை கேட்பாங்க.
ஏன் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாதா?
இல்லை பெரியவங்களும் சாப்பிடலாம். சுகர் இருக்கிறதுனால பெரியவங்க யோசிக்கிறவங்க சாப்பிடாம இருக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், வெள்ளை சக்கரை வேண்டாம்னா. நான் வெள்ளையாகவே இருக்கிறதுக்காக தான் வெள்ளை சக்கரை போடுறேன். நீங்கள் எல்லாத்துக்குமே நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் கலர் பூஸ்ட் கலர் ஆகிடும் நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், இவனும் ரெடி.
நம்ம காஃபி கலர் கூட வருமா? பூஸ்ட் கலர் தானே.
சரி, காஃபி கலர் வரும். போங்க, நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி அப்படியே பாடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றினோம்னா தண்ணி வலிச்சு இப்போ நல்லா கரெக்டாக வந்துட்டான். இப்போ இவனை நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். வாங்க, இவனை நான் இப்போ கொஞ்சம் சூடாக இருந்தது ஆற வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒலை வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி இவனை மூடி போட்டுறேன், கொதிக்கட்டும் அதுக்குள்ளே. அடுத்து வந்து நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இதில் தான் வச்சு வேக வைக்க போகிறோம். நீங்கள் இலை இருந்தால் இலை போட்டுக்கோங்க. என்கிட்ட இலை இல்லை இப்போது, அதனால நான் தட்டுலேயே வைக்கிறேன். இலையில தான் வைப்பேன் எப்பவுமே. இலையில வச்சா நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் அந்த இதில் இறங்கி. இவனை மூடி போட்டு எண்ணெய் தெளித்து உள்ளே வச்சிடலாம். சூடாகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறி வந்துருச்சு பாருங்க. இப்போ இது எடுத்து நம்ம கையில் உருண்டை பிடிக்கும்போது நிற்காது. அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு அப்போ அதில் பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா நிற்கும் கையில் உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். போட்டு இவனையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ வந்து ஒலை கொதிக்குது. நம்ம கையில் ரொம்ப கையில் இது பண்ணோம்னா பிசு பிசுன்னு இருக்கும். அதனால நான் கொஞ்சம் ஒரு கவர் எடுத்துக்கிறேன். வாழை இலை இருந்தால் அதிலே வச்சு மடித்து வச்சுக்கலாம் நம்ம.
இவன் இருக்கிற பிசு பிசுப்பு கொஞ்சம் கஷ்டமான வேலை போல இது உண்டை பிடிக்கிறது.
ஆனால் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
இல்லை, அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஆனா ஈஸியாக தான் இருக்குன்ற மாதிரி, ஆனா கஷ்டமாக தான் இருக்குமா.
டேஸ்ட் அப்படி இருப்பான்ல, அப்படி இருப்பான்.
எப்படி இருப்பான்?
அப்படியே வாயிலையும் நிற்பான், பரதநாட்டியம் ஆடுவான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
பாய். கமெண்ட்ஸ் சொல்ல முடியல, சாப்பிட்டு பார்த்தா தெரியும் எப்படி இருக்கும்.
சரி, ஓகே.
இங்கே பாருங்க, உள்ள பூரணம் வச்சுட்டேன். இப்போ அப்படியே வந்து இவனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் கவர் வச்சுருக்கேன்.
ஏம்மா இந்த பூர்ணம் பிடிக்கிற கொழுக்கட்டை அந்த டப்பா இருக்குல்ல, அதுல பிடிச்சா வராதா?
அதில் ஒட்டிக்கும், ஒட்டிக்கும் அதில் வச்சிங்கன்னா. இதில் வந்து எண்ணெய் தடவுனால ஒட்டாமல் அழகாக வந்துடும். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக வந்துருச்சு.
வந்துடும்.
இப்போ வந்து நம்ம இதுக்கப்புறம் மேலே கையில் தண்ணி வச்சுக்கிட்டு இவனை அப்படியே மேலே வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இங்க அப்படி என்ன நடக்குதுன்னு நீங்க இங்க கெக்க பெக்கன்னு சிரிக்கணும், சிரிப்பு அடக்கிக்கிட்டு. இங்க வாங்க, இங்க வாங்க அப்படின்னு நாங்க எங்க பண்ணா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, அத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி தோணுச்சு.
உனக்கு தோணும்.
அதான்
உனக்கு இங்கே பாருங்க, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கலாம் உருண்டை.
கவர் ஃபுல்லாலாம் இல்லையா?
வேணும்னா
தோகுதே கவர்.
உருண்டை ஃபுல்லாக அழகாயிடுச்சு. இங்கே பாருங்க, கரெக்டாக உருண்டை வந்துருச்சு பாருங்க. இப்படி கையில் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த தட்டில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்த உருண்டைக்கு போயிடலாம்.
இது நம்ம சாப்பிட்றதுக்கா?
ஏன்
மாட்டுக்கு இந்த யானைக்கெல்லாம் உருண்டை பிடிச்ச அதான்
அந்த சாணி எடுத்து
தொடப்ப கட்டிங்களா? தொடப்ப கட்டிங்களா?
அந்த மாதிரி போட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க.
சாணி கீழே போட்டு செவுத்துல அடிப்பாங்க.
களியும் அப்படிதான் தட்டுவாங்க. உங்களுக்கு இருக்கிற கொழுப்பு இருக்கு பாருங்க, உங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்குறேன் பார்த்தீங்களா? திமிரு திமிரு பிடிச்ச நாய்ங்க.
நீங்க எங்களுக்கு செய்யணும் நான் செய்றீங்க, வீடியோக்கு செய்யணும்ட்டு செய்றீங்க.
நீங்க செஞ்சு கொடுத்தது எது, தின்னது எது? இப்படி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. அதுக்காக தான் இப்படி பண்ணுறேன்.
திருப்பி முழுசா கவர் ஆயிடுச்சாம்மா?
என்னது முழுசாக கவர் ஆயிடுச்சாமா? ஏ நான் பேசுறது இதுங்க கிண்டல் பண்ணுதுங்கப்பா, அதான் சிரிக்குதுங்க.
புரியலப்பா. அவங்க ஆழ்ந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு இறங்கிட்டாங்க.
ஆமா, உங்களை மாரி ஏன் பின்ன
அந்த உருண்டை போராடிக்கிட்டு இருக்காங்க. உருண்டை கூட வந்துடுறேன் வந்து எப்படிம்மா இந்த மாதிரி டிஷ் எல்லாம்
எதுவுமே ஈஸியா எது ஒண்ணு எப்படி கிடைக்கும் சொல்லுங்களா கொஞ்சம். எது ஒன்றும் ஈஸியா எப்படி கிடைக்கும்
இவங்க சாணி தட்ட போறாங்க.
சொல்லுங்க.
இது சிரிப்பா இருக்குமா ரொம்ப.
சிரிங்க. நாங்க அடுத்து இன்னொரு உருண்டை.
இதே மாதிரி இன்னும் ரெண்டு போடணுமா இல்லை ஃபுல்லா தட்டு ஃபுல்லா அடி கேட்கணுமா?
நம்மளுக்கு இடம் இருந்தா அடுக்கிக்கோங்க.
சரி, நம்ம புடிச்சிட்டு காட்டலாம்.
இங்கே பாருங்க, எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இது ரெண்டும் குட்டியாக இருக்குதுன்னா நிஷா பிடிச்சதுனால சின்னதாக இருக்கு. இப்போ இவன் வந்து ஒரு 10 நிமிஷமாச்சும் வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். மூடி போட்டு விட்டுடலாம்.
ஏன் அதுக்கு உங்களை பிடிச்சது? எதனால பிடிச்சது உங்களை?
எல்லாருக்குமே என்ன பிடிக்கும், அதனால அதுக்கும் பிடிச்சிது.
பாத்தியாப்பா?
எல்லாருக்குமே இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த டைலாக் உங்களாலே தாங்க முடியல பாத்தீங்களா? போய் அங்கே ஒளிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த வேலை நமக்கு?
சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு பிடிச்சது.
கியூட்டா இருக்கு.
ஏ என்னடி குழந்தை என்னடா பண்ற?
அது வரல, தட்டை மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு வச்சு. இங்கே பார்த்தீங்களா சூப்பராக வெந்துருச்சு. இவனை அப்படியே கொஞ்ச நேரம் திறந்து ஆற வைப்போம். அப்புறம் ஆற வச்சுட்டு எடுக்கலாம். இப்போ வந்து ஜவ்வரிசி உருண்டை ஆறிட்டா நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கரண்டியை வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டுட்டு எடுங்க, அப்போ தான் வரும். இல்லை கீழே ஒட்டிட்டு இருக்கும். இலை வச்சு எடுத்திங்கன்னா நீங்கள் அப்படியே நல்லா எடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும் ஜம்முன்னு. அவ்வளோதான், அட்டகாசமான ஜவ்வரிசி உருண்டை செஞ்சாச்சு. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஒரு வழியா அம்மா சாணி தட்டி முடிச்சிட்டாங்க. ரெண்டு சாணி தட்டிட்டு இருந்தாங்க.
ஏய் எருமைங்க இதுங்க எப்படி பேசுதுங்க பாருங்க சாப்பிட்ற பொருளை. ஏய் நல்லா இல்லைன்னா
தேங்காய் பால்
ஏடி சிரிக்கிறீங்க?
என்ன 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 என்ன?
எல்லாம் கொடுமை, இதெல்லாம் சாப்பிடணுன்ட்டு.
நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டு சொல்லு சுபாஷ். இவளுங்களுக்கு திமிரு பிடிச்ச நாய்ங்க.
அம்மா பாத்தீங்களா, எல்லாருக்கும் கூட்டிட்டு இன்னும் அவங்க சாப்பிடல.
அங்கதான் காட்டணும் ரியாக்ஷன்.
எப்படி சொல்றாளுங்க பாரு. ஏன் வாய்க்கு வர மாட்டேங்குது?
இது வந்து வாயில போட்டுன்னு லபுக்குன்னு உள்ள போயிடும், ஜவ்வரிசி வழுகிட்டு போகுது. டேஸ்ட் சூப்பரா இருக்கு, ஸ்டஃபிங் நல்லா இருக்கு.
அந்த உள்ள இருக்கிற ஸ்டஃபிங்கோட சாப்பிட்டா நல்லா இருக்கு.
அதுவும் அந்த தேங்காய் பால் ஊத்தி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டா இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ இதேமாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. இந்த உருண்டையா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.